யாராவது வருது. क्या हुआ? Hi hi. Fengal புயல் நல்லா பேஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. நல்ல புயல்பா, நல்ல மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கு பாருங்க. Fengel புயல் பாருங்க. புயலோட தாக்கம் பாருங்க எப்படி இருக்குன்னு. சுச்சு ஃபௌசான், நல்ல மழை பேஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. ரமேஷா சித்தியா, இன்னைக்கு பொழப்பு போச்சு, கடைக்கு லீவு அக்கா. ஆமா ஆமா, இன்னைக்கு பொழப்பு போச்சு, அவ்வளவுதான், கடைக்கு லீவு தான். மழை பெஞ்சிட்டு இருக்குமா, நல்ல மழை இங்கெல்லாம். இந்த பாருங்க எவ்வளவு தண்ணி பேஞ்சிக்கிட்டே தான் இருக்கு, மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருக்கு.
நல்லா காத்து காத்து வேற நல்லா காத்தா இருக்கு. சாப்பிட்டீங்களா? லைவ்ல வந்து எல்லாரும் சாப்பிட்டீங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும். சரி, நானும் அப்படியே கொஞ்சம் மழையிலே கொஞ்சம் சமையல் வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னுட்டு சமைக்க வந்திருக்கேன். இருந்தாலும் மழை பெய்யறதுனால வேலை செய்ய விருப்பம் இல்லைதான். சரி ஓகே, நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு சமையல் வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு தான். சாச்சு வலைக்கும் சலாம். சாப்பிட்டாச்சுக்கா. Okay okay. எனக்கு ஸ்பெக்ஸ் போட்டாதான் சின்ன சின்ன லெட்டர்ஸ் வந்து எனக்கு தெரியும். கண்ணாடி எங்க வச்சேன்னு தெரியலையே. இந்த கண்ணாடியை தான்ப்பா நான் மறந்து மறந்து வச்சிடுறேன். எங்கேயாவது கொண்டு போய் எங்கேயாவது வச்சிடுறேன்ப்பா. எங்க வைக்கிறேங்கிறது தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. எங்கேயோ வச்சுட்டேன், எங்க வச்சேன்னு தெரியல. ஸ்பெக்ஸ் தான் எங்கேயாவது வச்சிடுறேன்ப்பா. கண்ணாடியே போடாம படிச்சாக்க எதுக்கு நம்ம ஸ்பெக்ஸை தேட போறோம் சொல்லுங்க. இது வேற நிக்க மாட்டேங்குது, இது வேற நிக்கவே மாட்டேங்குது. ஸ்டாண்டு தான் ஒண்ணு வாங்கணும். ஸ்டாண்டே இல்லை. ஸ்டாண்ட் இல்லாம தான் கையில பிடிச்சுதான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். கஷ்டமா தான் இருக்கு. ஸ்டாண்டு வாங்கினது உடஞ்சு போயிடுச்சு. ஏதாவது வைக்கணும். எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியலையே. இதை எடுத்து வைப்போம். என் மகன் சொல்லுவான் கண்ணாடிக்கும் உனக்கும் வேலை இல்லைன்னு. ஓ, கண்ணாடிக்கும் உனக்கும் வேலை இல்லைன்னு. ஆமா, எங்க வச்சேனே தெரியல. கண்ணாடியே காணோம். எங்க மிஸ் எங்கேயாவது வச்சிடுறேன். வேலையில வந்து எங்க வைக்கிறேன்னே தெரியல. பத்திரம் பண்றேன் பத்திரம் பண்றேன்னு எங்கேயாவது வச்சிருவேன். எடுக்கிறேனா அதை அப்படியே வச்சிடுறேன். சரி, சீக்கிரமா குக் பண்ணிடலாம். சமையல் வேலையை பார்ப்போம். சமையல் வேலை பார்க்குறேன். கண்ணாடி எங்க போச்சு? கண்ணாடி செல்ஸ் தான் போட்டுருக்கேன்.
கொஞ்சம் தான் போட்டு. கண்ணாடி. எங்க வச்சேன்னு தெரியல, கண்ணாடியை காணோம். கண்ணாடி, கண்ணாடி होगा. फौजान, तू क्या क्या काम करता हूँ आज रात किसी किसी अंदर ही जाऊंगी बाहर ही सब जन भी देखो सेठ।